ஆஹா, காலையிலே நல்ல ஒரு பிரியாணி வாசம் அடிக்கி. சின்ன பொண்ணு நம்மளுக்காண்டி தான் பிரியாணி செய்றா போல. ரொம்ப வயிறு பசிக்குதுப்பா. பிரியாணி செஞ்சுட்டாலான்னு வேற தெரியல. செஞ்சுட்டானா ஒரு ரெண்டு மூணு பிளேட்டை நல்லா திங்கலாம். ஆஹா, என்ன வாசனை! ச்சே, சின்ன பொண்ணுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சோம், ஆனா இவ்வளவு வாசனையா பிரியாணி செஞ்சுட்டு இருக்காளப்பா. ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, மாமாக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, பிரியாணி ரெடியா?
என்ன மாம்சு கூப்பிட்டியலா?
ஆமா சின்ன பொண்ணு, காலையிலே மாமாக்காக பிரியாணி எல்லாம் செஞ்சிருக்கா. அதான் பிரியாணி ரெடி ஆயிட்டா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு தான் கூப்பிட்டேன்.
என்னது பிரியாணியா? பிரியாணி யார் செஞ்சா?
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? அப்ப நீ பிரியாணி செய்யலையா? நல்ல வாசனை அடிக்குது.
யோ நெட்ட மாமா, வாசனை அடிச்சா நான் தான் செய்றேன்னு அர்த்தமோ? பக்கத்து வீட்டுல யாராச்சும் செய்வாவளா இருக்கும்.
அட பாவி மக்கா, அப்ப ஒண்ணும் செய்யலையா? நானும் இந்த பிரியாணி வாசனை அடிச்சோன்னா நம்மளுக்காண்டி தான் செய்யறா போல நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆமா, இவருக்கு காலங்கத்தாலே பிரியாணி செஞ்சு கொண்டு வந்து போடுறாவ. எனக்கு இதானே வேலை.
சை, இந்த மூஞ்சி எங்க நம்மளுக்கு பிரியாணி செஞ்சு தர போகுது? நான் கூட இவ ஒரு ஒரு வேளை செஞ்சுட்டாலோன்னு நினைச்சேன். சரி விடு சின்ன பொண்ணு, பிரியாணி இல்லைன்னா என்ன, காலையிலுக்கு என்ன டிஃபன் செஞ்சிருக்கா?
ஆமா, இவருக்கு டிஃபன் செஞ்சு போடுறதுக்கு தான் என்ன எங்க அம்மா அப்பா பெத்து விட்டுருக்காவ பாருங்க. டிஃபனா டிஃபன் வேணா வெளியே வாங்கி சாப்பிடுங்க.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? இன்னைக்கு லீவு, இன்னைக்காச்சும் ஏதாச்சும் செஞ்சு தரலாம், இட்லி தோசை சப்பாத்தி பூரின்ட்டு.
ஓ, இவியலுக்கு பூரி சப்பாத்தி எல்லாம் கேக்குதோ?
வாரத்துல அஞ்சு நாள் வெளியே தான் சாப்பிடுறேன். சரி இந்த லீவு நேரத்துலயாச்சும் காலையில ஏதாச்சும் செஞ்சு தருவான்னு பார்த்து கேட்டேன்.
ஆமா, இட்லி தோசைக்கு மாவாட்டியே என் கை விளங்காம போயிட்டு, சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சே என் கை உடஞ்சு போச்சு. இந்த ஆக்கத்துல இவியலுக்கு இட்லி தோசை சப்பாத்தி பூரி எல்லாம் கேக்குதாங்க.
எம்மா, காலையில ஒரு டிஃபன் கேட்டது குத்தமா?
ஆமா குத்தம் தான், என்னாலலாம் எதுவும் செய்ய முடியாது.
சரி விடு சின்ன பொண்ணு, நேத்து உள்ள சோறு மிச்சம் கிடந்துல, அதுல உள்ள கஞ்சாச்சும் இருந்தா எடுத்துட்டு வா.
கஞ்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
கஞ்சு கூட இல்லையா?
காலையில இருந்து பக்கத்து வீட்டு மாடு பசியா இருக்குன்னு கத்திட்டு கிடந்துருந்தாங்க. அதனால சரி அதுக்கு அந்த கஞ்சை கொண்டு போட்டேன்.
ஆமா, பக்கத்து வீட்டு மாடு பாவம், அந்த கஞ்சை கொண்டு போட்டா. இங்க வீட்டுல வீட்டுக்காரன்னு ஒருத்தன் இருக்கானே, அவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடுப்போமே, அதெல்லாம் ஒரு அறிவும் கிடையாது. நம்மளெல்லாம் பார்த்தா இவளுக்கு பாவமா தெரியல போல. சை, அந்த கஞ்சை கூட வந்து தர மாட்டேக்கா.
யோ நெட்ட, என்னையா முணங்கிட்டே இருக்க?
ஏம்மா, இட்லி தோசை தான் செஞ்சு தர முடியலன்னு சொன்னா, சரி அந்த கஞ்சியாச்சும் குடிப்போம் எடுத்துட்டு வான்னு தான் கேட்டேன். அதுவும் இப்படி மாட்டுக்கு போட்டேங்க.
யோ, இப்போ உனக்கு என்னதாயா பிரச்சனை? உனக்கு பசிச்சதுன்னா வெளியே போய் வாங்கி தின்னுட்டு எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வா. அதை விட்டுட்டு சும்மா இங்க வெட்டி கதெல்லாம் பேசிட்டு இருக்காத.
எம்மா நல்லா வளர்த்துருக்காங்கம்மா உன்ன, பிரியனுக்கு நல்லா மரியாதை கொடுக்கா.
போயா நெட்ட, என்னெல்லாம் நல்லா தான் வளர்த்திருக்காங்க, உன்னதான் ஒழுங்கா வளர்க்காம நெடுமரம் மாதிரி வளர்ந்து கிடக்க.
இந்தா ஆரம்பிச்சுட்டாப்பா, நம்மள சாவடிக்கணும்னே இவளை நம்ம தலையில கொண்டு கட்டி வச்சிருக்கானுங்க. சை, எல்லாம் என் ஆத்தாக்காரிய சொல்லணும், பொண்ணே கிடைக்கலன்னு இவளை போய் தேடி கட்டி வச்சிருக்காங்க பாரு.
ஆமா ஆமா, என்ன விட்டா உன்னை எவ்வளவு கல்யாணம் பண்ணிருக்க மாட்டா. நான் தான் உன்னை தெரியாதனமா கல்யாணம் பண்ணி இப்படி அவஸ்தைப்பட்டுட்டு கிடக்கேன்.
எம்மா தாயே விடுமா, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ ஆ நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதுல எனக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு வாங்க.
என்னது ரெண்டு ரெண்டா?
ஆமா, வேற மத்தியானத்துக்கு என்ன சாப்பிடுவாவ? வேற அதுக்கும் திரும்ப வெளியே வாங்கிட்டு வர சொன்னா ஏதாச்சும் நொய்யு நொய்யின்னு சீனா போட்டுட்டு அடப்பிய. அதனால மொத்தமா சேர்ந்து ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க, ரெண்டு பார்சல் வாங்கிட்டு வந்துருங்க.
நல்லா வருவேன் நீலாம்.
என்னது?
வாங்கிட்டு வந்து தொலைகிறேன்.
ஆ ஆ சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க.
சை, இவளெல்லாம் பெத்தாங்களா இல்ல எங்கேயாச்சும் இருந்து எடுத்துட்டு வந்தாங்களான்னு தெரியல. பேசுறது எல்லாமே ஏடா கூடமா தான் இருக்கு. சை, சரியான பைத்தியக்காரிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் போல.
எப்பா நல்ல பிரியாணி வாசம் அடிக்கி, எவா வீட்டுலன்ட்டு பார்த்து உள்ள பூந்துற வேண்டியதுதான். இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குற்றால குளுமையும் கொடி வருது, சந்தோஷம் நெனப்பொரு கொடி வருது, சொல்ல வார்த்தை ஏதுமில்லை மாமனோட, இந்த மாமனோட மனசு மல்லியப்பூ போலே பொன்னானது.
நெட்டச்சி நெட்டச்சிக்கு பாட்டு கேக்குது பாட்டு. இருக்கிற மாமனுக்கு ஒண்ணும் கொடுக்காம தெருவுல விட்டுருங்க. வேற இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலன்னு பாட்டை படிங்க. சை, என்னதான் உலகமோ தெரியலப்பா. கடவுள் நம்ம தலையில இவகிட்ட இருந்து அடிபாடு படணும்னு எழுதி வச்சுட்டாரு போல. இனிமே புலம்பி என்ன ஆக போகுது? ஒன்னும் ஆக போறது இல்ல. போய் வெளியே போய் திம்போம்.
எவா வீட்டுல பிரியாணி வாசம் அடிக்கி, இந்த சைடு மோந்து பார்த்தாலும் வாசம் அடிக்கி, அந்த சைடு மோந்து பார்த்தாலும் வாசம் அடிக்கி, எவா வீட்டுல செய்யறானே கண்டுபிடிக்க முடியலையே. எப்படி கண்டுபிடிச்சு உள்ள பூற? வாசனை வேற நல்ல கம கம நடிக்குது. யார் வீட்டுல செய்யறாவன்னு தெரியலையே. வயிறு வேற கபகபன்னு பசிக்கிற மாதிரியே இருக்கே.
என்ன சின்ன பொண்ணு?
வாடி குந்தாணி, என்ன இந்த பக்கம்?
சும்மா நேரம் போலன்ட்டு வந்தேன் பத்துக்க.
அது என்ன காலையிலேயே நேரம் போலன்ட்டு வந்தேங்க, சரியில்லையே.
அட போடி, சும்மா தாண்டி. காலையில என்ன டிஃபன்லாம் செஞ்சுட்டியா?
ஆ ஆ எல்லாம் செஞ்சாச்சு.
என்ன சின்ன பொண்ணு காலையிலேயே பிரியாணியா செஞ்சிருக்கா? நல்ல வாசம் அடிக்குதுடி.
ஓஹோ, அதான் மேடம் காலையிலேயே தேடி வந்திருக்கீங்களோ?
அதுக்கெல்லாம் இல்லடி, சும்மா தாண்டி வந்தேன். இங்க வந்த உடனே வாசனை வந்துச்சா, அதான் உன் வீட்டுல செஞ்சியோன்னு கேட்டேன்.
அட போடி, நானே யார் வீட்டுல செஞ்சாவன்னு தெரியாம தான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன். என் வீட்டுல நான் எங்க, அதுவும் காலங்காத்தாலே எங்க செய்ய போறேன் பிரியாணி?
அப்ப நீ செய்யலையா?
அட லூசு, நான் செய்யல. எங்க பக்கத்து வீட்டுக்காரி எவ்வளவோ செஞ்சிருக்கானே, எவ செஞ்சிருக்கான்னு தெரியல. எங்க பார்த்தாலும் பிரியாணி வாசமா தான் அடிக்கி.
ஐயே, நீ செஞ்சிருப்பான்னு நினைச்சேன். சரி அதான் ரெண்டு வாய் சாப்பிட்டு போலான்ட்டு வந்தேன் பத்துக்க.
அதான் அதான் மொச பிடிக்கிற நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது.
போ சின்ன பொண்ணு, எனக்கு அப்பவே சந்தேகமா தான் இருந்து, நீ எல்லாம் எங்க சமைக்க போறா, நீயே வேற யாரும் சமைச்சா வாங்கி தின்ட்டு போலான்னு தான் நீயே இருக்கா, வேற நீ எங்க சமைக்க போறான்னு நினைச்சேன். சரி இருந்தாலும் இன்னைக்கு லீவுல காலையிலேயே உன் வீட்டுக்காருக்காண்டி செஞ்சு கொடுத்துருப்பியோன்னு நினைச்சேன்.
ஆமா ஆமா சேராவ.
மர்மோளே.
ஏ குந்தாணி, எனக்கு திடீர்னு எங்க மாமியார் குரல் கேட்ட மாதிரி இருக்குடி.
ஆமா கேக்கும்ல கேக்கும், உனக்கு ஒரே உங்க மாமியார் நினைப்பாவே இருக்குமா இருக்கும், அதான் அப்படி கேட்டிருக்கோம். மர்மோளே, ஏ சின்ன பொண்ணு உங்க மாமியார் தாண்டி வந்திருக்கு.
அடியாத்தி, இது என்ன சொல்லாம கொள்ளாம இங்க வந்து நிக்கு? வாங்கத்தே, நீங்க போந்திய.
இது என்னடி கேள்வி, இப்ப தானடி வந்து நிக்கிறேன், வேற நீங்க எப்ப வந்தீங்கன்னு கேக்கா?
ஐயா ஐயா சிக்கிட்டா சின்ன பொண்ணு. ஏ சின்ன பொண்ணு, நான் கிளம்புறேன்டி, எனக்கு வேலை இருக்கு.
போ போ, உனக்கு என்ன, நான் மாட்டிக்கிட்டேன்.
சின்ன பொண்ணு இன்னைக்கு ஒரு வழி ஆக போறா. என்ன மருமோளே திண்ணையில உட்கார்ந்திருக்க? பிரியாணி வாசம் அடிக்கி, காலையில பிரியாணி எதுவும் செஞ்சியோ?
ஐயோ இவ வேற. இல்லத்தே, அது பக்கத்து வீட்டுல யாரோ செஞ்சிருப்பாவோ போல, அங்க இருந்து தான் வாசம் அடிக்கி.
அப்படியா?
ஆ ஆமாத்தே.
மருமோளே நான் வந்திருக்கேன், வெளியே வச்சு பேசிட்டு இருக்கா, நீ ஒய்யாரமா திண்ணையில உட்கார்ந்துட்டு இருக்கா. உள்ள வான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிட மாட்டியோ?
ஐயே இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்து திடீர்னு அந்நியனா மாறிட்ட. ஆ வாங்கத்தே, கோபப்படாதீங்க, வாங்க உள்ள போலாம்.
சீ, வந்தவள உள்ள வான்னு கூட கேட்க மாட்டேங்க.
எத்தே உட்காருங்க.
ஆ எல்லாம் தெரியும்.
ஆமா, இப்ப உட்கார சொல்லலன்னா அதுக்கும் குறை சொல்றது. எத்தே என்னத்தே திடீர்னு வந்திருக்கியே, அதுவும் சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியே?
ஓ, மகாராணிட்ட எல்லாம் கேட்டுட்டு சொல்லிட்டு தான் வரணுமோ?
இல்லத்தே, எதுவும் சொல்லாம திடீர்னு வந்திருக்கியல்ல, அதான் என்ன விஷயம்னு கேட்டேன்.
ஏன் இஷ்டம், நான் வருவேன் போவேன், அதெல்லாம் நீ கேள்வி கேட்க கூடாது பத்துக்க.
ஆமா, இவட்ட கேட்டாலும் குத்தம், கேட்கலனாலும் குத்தம். வந்துட்டாப்பா.
என்ன அங்க முணுமுணுத்துட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல தே, சும்மாதான்.
சரி, என் பையனுங்க?
எத்தே அவிய வெளியே போயிருக்காவே, இப்ப வருவாவே. இந்த நெட்டையும் வேற கையில பார்சலோட வந்து நிப்பா, நம்ம மாட்ட போறோம்.
சரி மருமவளே, காலையிலக்கு என்ன செஞ்சா?
ஐயையோ, இந்த கேட்க ஆரம்பிச்சிட்டாலே ஒன்னும் செய்யலனாலும் திட்டுவா, செஞ்சேன்னு சொன்னாலும் அதை ஏன் செஞ்ச இதை ஏன் செய்யலன்னு சொல்லி அதுக்கும் திட்டுவா. இப்ப என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. அது அது எத்தே அது
என்ன சும்மா அது இதுன்னு புலம்பிட்டு இருக்கா? காலையில என்ன செஞ்சேன்னு கேட்டா அதை செஞ்சு இதை செஞ்சுன்னு சொல்லணும். அதை விட்டு அது இதுன்னா என்ன அர்த்தம்? காலையில எதுவும் செஞ்சியா இல்ல ஊர் சோவர போயிட்டியா?
ஏ சின்ன பொண்ணு,
ஐயையோ நெட்டையும் வந்துட்டானே.
எம்மா நீ எப்பம்மா வந்த?
நான் இப்பதான் வந்தேன். கையில என்ன பார்சலோட வந்திருக்கா?
எம்மா அதுவாம்மா, காலையில டிஃபன் வாங்கிட்டு வந்தேம்மா.
ஓஹோ, காலையில கூட வெளியே தான் வாங்கி சாப்பிடுறீங்களோ? ஏன் மகாராணி காலையில எதுவும் செஞ்சு தர மாட்டாங்களோ?
யோ நெட்ட ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிரியா, இல்லைன்னா உன் அம்மா கிட்ட ஆடாடுன்னு ஆடிருவா.
ஆமா, இவ வண்டவாளத்தெல்லாம் சொன்னா கிழிஞ்சு போயிரும், அது எதுக்கு போட்டு சொல்லிக்கிட்டு.
என்னடா நான் கேட்க கேட்க பிரியன முன்னாடி மூஞ்ச மூஞ்ச பாத்துட்டு இருக்கியே?
அதுவா, காலையில சின்ன பொண்ணுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லம்மா, அதான் நான் தான் செய்ய வேண்டாம் வெளியே வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
எப்பா ஒரு வழியா நெட்டையும் காப்பாத்திட்டான்.
ஓ, உடம்பு சரியில்லைன்னா உண்மையா உடம்பு சரியில்லையா இல்ல பொய் சொன்னாலா? இவ இப்படிதான் நடிச்சிட்டு கிடப்பா. நீ அதெல்லாம் நம்பி வெளியெல்லாம் வாங்கி கொடுக்காத, அவளே செய்ய சொல்லு.
கிளவி கிளவி உடம்பு சரியில்லைன்னா உடலால பாரு என்னென்ன வார்த்தை பேசிட்டு இருக்கா பாரு. சை.
ஏ மருமவளே, எங்க திரும்பி பாரு.
எத்தே சொல்லுங்க தே.
என்ன உண்மையா உடம்பு சரியில்லையா இல்ல நடிச்சிட்டு இருக்கியா?
எத்தே உண்மையாதான் தே உடம்பு சரியில்லை.
ஆமா ஆமா, உண்மையாதான் உடம்பு சரியில்லை. இவளுக்கெல்லாம் எங்க அம்மா மாதிரி ஆளுதான் சரி.
சரி சரி, மதியம் ஏதாச்சும் பிரியாணி கிரியாணி ஏதாச்சும் செய்யி. காலையிலே வாசம் வேற வந்துச்சு, எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா வேற இருக்கு.
ஆ சரிங்க தே.
சின்ன பொண்ணு, பிரியாணில பட்டை கிராம்புலாம் கொஞ்சம் தூக்கலா போட்டு சரியா? அப்பதான் நல்லா வாசனையா இருக்கும்.
யோ நெட்ட, உனக்கு இருக்கியா?
சின்ன பொண்ணு.
ஆமா, இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல்ல.
நம்மளுக்கு எப்படியோ பிரியாணி கிடைச்சிட்டு அது வர சந்தோஷம்.
சோ என்ன வந்து பிரியாணியை வேற செய்யணுமா பிரியாணிய?
சின்ன பொண்ணு, பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிட்டு போய் பிரியாணி செய்.
Hi Keerthana, hi Karpagam, hi Kannan, hi Teja, hi Deepika, hi Dhanush Guru, hi Karthika, hi Chandra, hi Janani, hi Kushi, hi Siyana.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye.
Thanks for வாட்சிங்.